தேசிய அளவில் வந்து மூக்குப்பேரி பிஹெச்சி வந்து மிகச்சிறப்பாக செயல்பட்டதற்காக அவங்களுக்கு வந்து ஒரு விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இங்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு 130 ஸ்கேன்ஸ்க்கு மேலே பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இப்போ புது ஸ்கேன் மெஷின் இன்னைக்கு துவங்கப்பட்டிருக்கு. சிசேரியன்ஸும் இங்கே வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதை தொடர்பாக புது மெஷினை வந்து தொடக்கி வைப்பதற்கான நிகழ்ச்சி தான் இங்கே நடைபெற்றது.
இல்ல, தமிழகத்துல வந்து சட்டம் ஒழுங்கு வந்து இதாக இருக்குன்னு சொல்லி மத்திய அமைச்சர் குற்றம் இருக்காரு.
இல்ல மேடம், விக்கிரவாண்டி தேர்தலில்
சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தலைவர்கள் கட்சி தலைவர்கள்லாம் வந்து கொலை செய்யப்படுறாங்கன்னு சொல்லி மத்திய அமைச்சர் எல்முருகன் குற்றச்சாட்டு இருக்காரு தமிழகம்.
யார்? நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு சரியில்லாத ஒரு சூழலிலே அதற்கு காரணமாக தேர்தல் நேரத்திலே பிரதமரும் ஆளும் கட்சியினரும் எந்த அளவுக்கு வந்து மத காழ்ப்புணர்ச்சியை தூண்டக்கூடிய வகையிலே, அது மட்டும் இல்லாமல் ஒடிசாவில் வந்து பிரச்சாரம் செய்யும் பொழுது தமிழர்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை முன்னெடுத்து சென்றது. இது எல்லாம் மக்களை வந்து பிரித்தாளக்கூடிய, அவங்கள வன்முறைக்கு தள்ளக்கூடிய அத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டிருப்பது ஆளும் பாஜக.
இப்போ நாடு முழுவதுமே சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்க.
இல்லைங்க, நான் மணிப்பூரில் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு இப்பொழுதுதான் முதன்முறையாக எதிர்கட்சிகள் எல்லாம் வெளிநடப்பு செய்த பிறகு பிரதமர் அதை பற்றி மணிப்பூரை பற்றி பேச தொடங்கியிருக்கார். இதுக்கெல்லாம் பதில் சொல்லட்டும் முதல்ல.
மேடம், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டி இல்லையா, அது எப்படி பாக்குறீங்க?
அது அதிமுகவை தான் நீங்கள் கேட்கணும். ஒருவேளை தோல்வி பயத்தால் வேண்டாம்னு நினச்சிருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது காரணமாக இருந்ததுன்னா நீங்கள் அவங்கள தான் கேட்கணும்.